அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். கவிதை ஒன்று சொல்லட்டுமா? நம்பிக்கை எனும் ஆயுதம், நம்பிக்கை எனும் ஆயுதம் வெற்றியை எட்ட வைக்கும், வெற்றியை எட்ட வைக்கும். வெற்றியின் அருமை வெற்றி பெற்றவர்களுக்கே புரியும். வெற்றியின் அருமை வெற்றி பெற்றவர்களுக்கே புரியும். நம்பிக்கையை மனதில் வைத்து நம் உயிருள்ளவரை அதை பூட்டி வைத்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையை மனதில் வைத்து நம் உயிருள்ளவரை பூட்டி வைத்து கொள்ள வேண்டும். நம் மனதில் தைரியம் இருக்க வேண்டும். நம் தைரியத்தையும் கடைசி வரை பூட்டி வைக்க வேண்டும். நம் மனதில் தைரியம் இருக்க வேண்டும். நம் தைரியத்தையும் கடைசி வரை மனதில் பூட்டி வைக்க வேண்டும். நமக்கு தோல்வி அடி கிடைத்தால்தான், நமக்கு தோல்வி அடி கிடைத்தால்தான் நம் மனம் செதுக்கப்பட்டு, நமக்கு தோல்வி அடி கிடைத்தால்தான் நம் மனமானது செதுக்கப்பட்டு நம் தூண்டுதல் விரைவாகி, நம் தூண்டுதல் விரைவாகி நமக்கு வெற்றி பாதையை உண்டாக்கும், நமக்கு வெற்றி பாதையை உண்டாக்கும். வெற்றி என்பது நமக்கு கிடைத்த சாதனை அல்ல. வெற்றி என்பது நமக்கு கிடைத்த சாதனை அல்ல. தோல்வி என்பதும் நமக்கு கிடைத்த சோதனை அல்ல. தோல்வி என்பதும் நமக்கு கிடைத்த சோதனை அல்ல. இவ்விரண்டும் நம் வாழ்வின் பாதைகள். இவ்விரண்டும் நம் வாழ்வின் பாதைகள். நாம் செயலை செய்யும் பொழுது நம்பிக்கையோடும், நாம் செயலை செய்யும் பொழுது நம்பிக்கையோடும் நல்விதத்திலும் செயல்படுத்தினால், நல்விதத்திலும் செயல்படுத்தினால் நமக்கு சோதனைகள் அதிகமாகாது. நமக்கு சோதனைகள் அதிகமாகாது. நமக்கு வெற்றி பாதை கிடைக்கும். நமக்கு வெற்றி பாதை கிடைக்கும். நாம் எத்தனை முறை தோற்கிறோம், நாம் எத்தனை முறை தோற்கிறோம், நாம் எத்தனை முறை வீழ்ந்து எழுந்தோம், நாம் எத்தனை முறை வீழ்ந்து எழுந்தோம், நமக்கு அது முக்கியமல்ல. நமக்கு அந்த இரண்டும் முக்கியமல்ல. நாம் வென்றது எப்படி என்பதே முக்கியம். நாம் வென்றது எப்படி என்பதே முக்கியம். நம் காரியத்தில் நாம் எப்படி வென்றோம் என்பதே முக்கியம். வெற்றி எனும் படிகளில் ஏறினால் மதிப்பு எனும் மாளிகையை